அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ராகி கார கொழுக்கட்டை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ராகி கார கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ராகி மாவு ஒரு கப், நூற்றி எழுபத்தஞ்சி கிராம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை, கடலைப்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை, உப்பு, வரமிளகாய், வெங்காயம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வச்சுருக்க நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருந்து வெங்காயம், வரமிளகா, உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ ஒன்றே கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவையை போட்டுக்கலாம். ரவையை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த ஒரு கப்பு ராகி மாவு போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகி கட்டியாகி வரும். அது வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆற விட்டுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். கொதித்த பிறகு காட்டுறேன். ராகி நம்ம நல்லா ஆற வச்சுருந்தது ஆறிடுச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு ரவுண்ட் ஷேப்பில் நல்லா நம்ம திரட்டிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நம்ம மாவு எடுத்து இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நான் பிடி இந்த மாதிரி நம்ம கையில் பிடிச்சி வச்சுருக்கேன். ராகி கொழுக்கட்டையும் மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அதே மாதிரி இன்னொன்று பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி கையில் ஒன்று ஒன்றா பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்தாச்சு. மொத்தம் ஒரு கப் மாவுக்கு ஏழு கொழுக்கட்டை கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதை இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருந்தது நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் இருக்க ஸ்டீம் பண்ண வச்சுருந்த துணியை எடுத்துகிட்டு நம்ம இப்போ இட்லி பா இதில் விரிச்சிட்டு இட்லி துணியில் விரிச்சிட்டு அது மேலே நம்ம ஒன்று ஒன்றா ராகி கொழுக்கட்டை மாவை எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம இட்லி பானைக்குள்ளே வச்சுக்கலாம். இதை எடுத்து இட்லி பானைக்குள்ளே வச்சாச்சு. வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். மூடி வச்சு நம்ம மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுருந்தது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ராகி கார கொழுக்கட்டை ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எடுத்து நம்ம கீழே வச்சுட்டு நம்ம ஆற விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். ராகி கார கொழுக்கட்டை ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராகி கார கொழுக்கட்டை ரெடி. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம இதை செஞ்சு சாப்பிட்டா நல்லது. ராகி கார கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருந்துச்சு. இந்த மாதிரி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். இதை செஞ்சு பாருங்கள். ராகி கார கொழுக்கட்டை ரெடி.